பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு திட்டத்துக்கு விண்ணப்பிப்பது எப்படி? முழு விவரம் இதோ. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்பது மத்திய அரசின் வீட்டு வசதி திட்டமாகும். இது பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு சொந்த வீடுகளை கட்ட நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மானிய விலையில் வீடு கட்டிக் கொடுக்க உதவுகிறது. SC, ST மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வீடு கட்ட நினைத்தால் இப்பொழுதே விண்ணப்பிக்கலாம். இந்த ஆண்டுக்கான காலக்கெடு டிசம்பர் 2025 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. PMAY வலைதளத்தின் அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி இந்த திட்டத்தின் கீழ் 92.61 லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன் சொந்த வீடு இல்லாதவர்கள் ஒரு வீட்டுக்கு உரிமையாகியுள்ளார்கள். தகுதி, வருமானம், சாதி மற்றும் வீட்டு வசதி நிலை ஆகியவற்றின் அடிப்படையில் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உங்களிடம் நிரந்தர வீடு இல்லை என்றால் நீங்களும் இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பெறலாம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புற திட்டத்தின் கீழ் சலுகைகளை பெற விண்ணப்பதாரர்கள் பின்வரும் வருமானம் உள்ளிட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் EWS ஆண்டு வருமானம் 3 லட்சம் வரை உள்ள குடும்பங்கள் மற்றும் இந்தியாவில் எங்கும் ஏற்கனவே ஒரு வீடு இல்லாத குடும்பங்கள். குறைந்தபட்ச வருமான குழு LIG low income group ஆண்டு வருமானம் 3 லட்சம் முதல் 6 லட்சம் வரை உள்ள குடும்பங்கள். அவர்களுக்கும் ஒரு வீடு சொந்தமாக இல்லை என்பது உறுதிப்படுத்த வேண்டும். நடுத்தர வருமான குழு மிடில் எக்கனாமிக்கல் குரூப் 1 ஆண்டுக்கு 6 லட்சம் முதல் 9 லட்சம் வரை சம்பாதிக்கும் குடும்பங்கள் வீடு இல்லாதவர்கள். நகர்ப்புறங்களில் குடிசை பகுதிகள் அல்லது முறைசாரா குடியிருப்புகளில் தற்போது வசிக்கும் குடும்பங்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுடையவர்கள். சமுதாய பொருளாதாரம் மற்றும் சாதி கணக்கெடுப்பு தரவுகளில் பட்டியலிடப்பட்டுள்ள குடும்பங்கள், வீடு வசதி இல்லாத குடும்பங்கள் அல்லது குடிசை வீடுகளில் வசிப்பவர்கள் தகுதியுடையவர்கள் ஆவார்கள். ஒரு நிரந்தர வீட்டில் வசிக்கும் குடும்பங்கள் மோட்டார் வாகனம், அதாவது 2 சக்கர வாகனம், 3 சக்கர வாகனம் அல்லது 4 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. டிராக்டர் உள்ளிட்ட விவசாய வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்களும் விண்ணப்பிக்க முடியாது. ரூபாய் 50,000 அல்லது அதற்கு மேற்பட்ட கடன் வரம்புடன் கிசான் கிரெடிட் கார்டு வைத்திருப்பவர்கள், வீட்டில் ஏதேனும் அரசு ஊழியர்கள் இருப்பவர்கள், சொந்தமாக தொழில் நிறுவனத்தை வைத்திருப்பவர்கள், வருமான வரி, தொழில் வரி செலுத்துபவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. அதேபோல் 2.5 ஏக்கருக்கு மேல் பாசன நிலம் வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் மற்றும் கிராமின் என 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. PMAY U 2.0 அதிகாரப்பூர்வ வலைதளத்திற்கு செல்லவும். முகப்பு பக்கத்தில் உள்ள PMAY U 2.0க்கு விண்ணப்பிக்கவும் பட்டனை கிளிக் செய்யவும். வழிகாட்டுதல்களை படித்த பிறகு கிளிக் டு ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்யவும். தேவையான அனைத்து ஆவணங்களையும் தயாராக வைத்திருக்க வேண்டும். பிறகு ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். தகுதி படிவத்தை நிரப்பி செக் எலிஜிபிலிட்டி என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் எண்ணை வழங்கவும் மற்றும் OTP பயன்படுத்தி அதை சரிபார்க்கவும். சரிபார்க்கப்பட்டதும் நீங்கள் விண்ணப்ப படிவத்திற்கு திருப்பி விடப்படுவீர்கள். தேவையான அனைத்து விவரங்களையும் துல்லியமாக உள்ளிடவும். தேவையான ஆவணங்கள் பதிவேற்றி கேப்சா குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் விண்ணப்பத்தை நிரப்ப சேவ் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் பதிவுகளுக்கான படிவத்தை பிரிண்ட் எடுத்துக்கொள்ளவும். இந்த முறை முற்றிலும் நகர்ப்புறத்திற்கு பின்பற்றப்படும். கிராமப்புறங்களுக்கு அதிகாரப்பூர்வ PMAYG போர்ட்டலுக்கு செல்லவும். உங்கள் தனிப்பட்ட தகவலை நிரப்பவும். ஒப்புதல் படிவத்தை பதிவேற்றவும். சர்ச் என்பதை கிளிக் செய்யவும். தேடல் முடிவுகளிலிருந்து உங்கள் பெயரை தேர்ந்தெடுத்து பதிவு செய்து தேர்ந்தெடுக்கவும் என்பதை கிளிக் செய்யவும்.
பயனாளி விவரங்கள் தானாக நிரப்பப்படும். வங்கி கணக்கு மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பு விவரங்கள் மேனுவலில் சேர்க்கவும். இறுதியாக அரசு ஊழியர்கள் விண்ணப்பம் சரிபார்க்கப்படும். தேவையான ஆவணங்களை பொறுத்தவரை ஆதார் அட்டை, ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு விவரங்கள், வருமானச் சான்றிதழ், நில உரிமை ஆவணங்கள், MGNREGA வேலை அட்டை, விண்ணப்பதாரர்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் பிரமாண பத்திரம் கொடுக்க வேண்டும்.